மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தான் வந்து ப்ரோமோவே பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக வந்து மல்லிக்கும் விஜய்க்குமான சீன்ஸ் வைங்க வைங்கன்னு கேட்டு இன்றைக்கி தான் வந்து இது அவங்களுக்கு கேட்டிருக்க போல். இன்றைக்கி ப்ரோமோ பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து எப்படியோ வந்து ரேணுகாவை வந்து அங்கே விட்டுட்டு வந்து இங்கே வந்து மல்லி வீட்டில் தங்குறதா வந்து இன்றைக்கி வந்துட்டார். அது மட்டும் இல்லாமல் மல்லியை தூக்கிட்டு கொஞ்சிட்டெல்லாம் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் மல்லிகிட்ட வந்து ரொம்ப வந்து அக்கறையாக பேசிகிட்டு இருக்காரு. மல்லி என்ன சாப்பாடு இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப அக்கறையோட ஒரு லவ்வோட வந்து கேட்குறாரு. அது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. மல்லி வந்து நான் இன்றைக்கி எதுவுமே செய்யலைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து மல்லியை தூக்கிட்டு சுற்றிட்டு அது பார்க்குறதுக்கே வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்து எவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ வந்து விஜய் வந்து உனக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு. சர்ப்ரைஸுன்னு சொல்லலாம், இல்லை நீ இன்னைக்கு சாப்பாடு செய்யலைல்ல அதுக்கான பனிஷ்மெண்ட் உனக்கு நான் இன்னைக்கு ஒன்று தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து கேட்டுட்ருக்காங்க. அது விஜய் வந்து இன்றைக்கி நான் செய்வேன், இன்றைக்கி நான் செய்கிற சாப்பாடு அதுதான் உனக்கு பனிஷ்மெண்ட்டு, நீ அதை சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லியும் வந்து கிண்டலாக வந்து ஐயையோ அப்படின்றாங்க. விஜய் வந்து ஒன்றும் ஆயிடாது, நீ ஒன்றும் செத்துற மாட்ட, உயிர் போகிற அளவுக்கெல்லாம் என் சாப்பாடு இருக்காது, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சாப்பாடு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து மல்லியை அள வச்சுட்டே இருந்த விஜய் வந்து இன்னைக்கு வந்து மல்லி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டாரு. நமக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மல்லியோட முகத்தில் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. வந்து இந்த ஒரு சீனை தான் வந்து ஏன் இவ்வளோ நாளாக வந்து கட்டி காட்டாமல் வச்சிட்ருக்கீங்க அப்படின்றது நம்மளோட கேள்வி, ஆதங்கம்னு கூட சொல்லலாம். இப்போ இது வந்து ரேணுகா மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் இன்னும் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவு. இப்போ வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, விஜய் வந்து சாப்பாடு செஞ்சுட்டு ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டு ஒன்றா இருந்தால் நல்லா இருக்கும். இல்லை இங்கேயும் வந்து ரேணுகா ஏதாவது குளறுபடி பண்ணி விஜய் அங்கே போகிற மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா பண்ணிருவாளா அப்படின்ற பயம் வந்து இருக்குது. சந்தோஷமாக இருந்தால் தான் அவளுக்கு அங்கே மூக்கு வேத்துரும்ல. எங்கே மல்லி வந்து விஜய் கூட க்ளோஸ் ஆகிடுவாளோ, இல்லை விஜயும் மல்லியும் வந்து சேர்ந்தா வந்து இன்னும் பிரிக்கிறது கஷ்டமாயிடுமோ அப்படின்னு நினச்சி வந்து ரேணுகா வந்து எது வேணாலையும் பண்ணிவிடுவா. ஒருவேளை இங்கே நல்லா சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணும்ன்ட்டே வந்து ஏதாவது பண்ணுறதுக்கு நிறைய வேணும்ன்ட்டே அவள் பண்ணுவாள். ஏன்னா வந்து விஜயும் மல்லியும் பிரிச்சிடணும், அவங்க ஒன்றாவே இருக்கக்கூடாது, இருந்தால் நமக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு இவ பண்ணிகிட்டே இருப்பான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மல்லி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. என்னன்னா விஜய் வந்து ரொம்ப அன்பாக காட்டியிருக்காரு. அது வந்து மல்லியோட முகத்தில் வந்து அவ்வளோ அழகாக தெரியுது. இப்போ விஜய் வந்து எப்படி வந்து ரேணுகாவை வந்து விட்டுட்டு வந்தார் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா வந்து எப்போ பாரு பின்னாடியே வால் பிடிச்சிட்டே தெரிஞ்சிட்டு இருந்தவ இன்னைக்கு பார்த்து வந்து விஜய் வந்து எப்படியோ வந்து ஏமாற்றிட்டு வந்து மல்லி கூட தங்கணும் அப்படின்ட்டு வந்து எப்படியோ வந்து ஏமாற்றிட்டு வந்துட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து மல்லியோட அண்ணா வந்து பேசினது தாங்க. ஏன்னா வந்து நேற்று நைட்டே வந்து வரேன்னு சொல்லிட்டு வராமல் ஏமாற்றிட்டாங்க. அதில் வந்து எவ்வளோ வந்து மல்லி வந்து ஃபீல் பண்ணாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் வந்து விஜய் வந்து இன்றைக்கி எப்படியாவது வந்து மல்லி கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ வந்து ஏதோ ஏதோ காரணம் சொல்லி தான் கண்டிப்பாக வந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னொரு சைடில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரியோட வக்கீல் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து பணம் வந்து கேட்டாருன்னு சொன்னீங்கல்ல, இப்போ வந்து நீங்கள் அந்த பணத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து நீ சைன் பண்ணாதான் நான் அந்த பணத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டீலிங் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஐடியாவை சொல்கிறாரு. நம்ம என்ன நினச்சோம், அவனை வெளியே ராஜேஸ்வரியை வெளியே அனுப்பிச்சிட்டு மொத்த சொத்தையும் நமக்கு வந்துடும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தா, வக்கீல் வந்து சூப்பரான ஐடியா ஒன்று கொடுத்துட்டாரு. விஜய் கிட்ட டீலிங் பேசுங்க, நான் அந்த பணத்தை கொடுக்குறேன், ஆனால் வந்து நீ சைன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னதும் ராஜேஸ்வரிக்கு இது நல்ல ஐடியாவே இருக்கே. இப்போ விஜய்க்கு அந்த விஷயம் தெரிய வந்தால் சைன் பண்ணுவாரா, இல்லை பணத்துக்காக வந்து சைன் பண்ணி விட்டுருவாரா, இல்லை எனக்கு சொத்து தான் முக்கியம், சொத்து வந்த அப்புறம் நான் பணத்தை ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னு வரான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு விஜய் என்ன பண்ணுவாருன்னா, உன் சொத்தை நீயே வச்சுக்கோ, எனக்கு அந்த சொத்து இல்லாமல் என்னால் வாழ முடியும், என்னால் அவ்வளோ சொத்தை சேர்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பணம் முக்கியம், இப்போதைக்கு வந்து மல்லியோட அண்ணாவை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக காசை வாங்கிட்டு வந்து சைன் பண்ணி விட்டுருவாரு அப்படின்னு எனக்குள்ளே தோணுது. அப்படி தான் நடக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் வந்து ராஜேஸ்வரி வந்து இவ்வளோ வந்து ஒரு இதாக இருக்கக்கூடாது. பணம் கேட்கும்போது முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போ தனக்கு ஒரு ஆபத்து வருது, எனக்கிட்ட இருந்து எல்லாமே போயிடும் அப்படின்றதுனால இப்படி வந்து எல்லாமே வந்து பண்ணுறாங்களே, இது கொஞ்சமாவது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரியல. இதுக்கு விஜய் சம்மதிப்பாரா இல்லையா அப்படின்றது விஜய் பொறுத்து, விஜய் கிட்ட இருக்கிறத பொறுத்து இருக்குது. இப்போ எல்லா விஷயம் தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ணலான்னா, இவளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா சைன் பண்ணாமல் மொத்த சொத்தையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒன்று மணியை வந்து ரெடி பண்ணிக்கலாம்ல. இப்போதைக்கு வந்து யார் சொத்தோ ஒன்று வந்து விஜய் வந்து எடுத்துக்க போகிறது கிடையாது, அவரோட சொத்தை தான் வந்து எடுத்துக்க போகிறாரு. இப்படி யோசிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தெரியல. இல்லை எனக்கு எதுவுமே வேணாம், மல்லி நல்லா இருந்தால் போதும், மல்லி கூட இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு எனக்கு அந்த பணம் தான் இப்போ ரொம்ப அர்ஜென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற காசை மட்டும் வாங்கிட்டு போயிட்டு மல்லியோட அண்ணாவை காப்பாற்றுவாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ வந்து விஜயும் மல்லியும் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. இன்றைக்கி வந்து ரொம்பவே அந்த நைட் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்க போகுதுன்னு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். இந்த டைமில் வந்து கண்டிப்பாக வந்து ரேணுகாவை பற்றி பேச மாட்டாங்க. ஏன்னா வந்து அவரோட மூடே வந்து ஸ்பாயில் ஆகிடும், நம்மளோட சந்தோஷமும் வந்து கெட்டு போயிடும் அப்படின்னு வந்து சொல்ல மாட்டாங்க. இப்போ இங்கே ரேணுகாவை இந்த டைமில் வந்து சொன்னால் வந்து விஜய் வந்து யோசிப்பார். கண்டிப்பாக வந்து மல்லி சொல்கிறான்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதனால தான் வந்து மல்லி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கண்டிப்பாக யோசிப்பார். மல்லி கொஞ்சம் ட்ரை பண்ணிவிட்டு இன்றைக்கே சொன்னால் நல்லாயிருக்கும். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.